புறநானூறு நூற்று பதினொன்று. விறலிக்கு எளிது. பாடியவர்: கபிலர். பாடப்பட்டோன்: வேள்பாரி. திணை: நொச்சி. துறை: மகள் மறுத்தல். சிறப்பு: பாரியின் மரமேம்பாடும் கொடை மடமும் கூறுதல். அளிதோ தானே பேரிருங் குன்றே. வேலின் வேரல் வேந்தர்க்கோ அரிதே. நீலத்து இணை மலர் புரையும் உண்கண் கிணை மகட்கு எளிதால் பாடினள் வரினே. பறம்பு மலை இப்போது பெரிதும் இரக்கம் கொள்ளத்தக்க நிலையில் உள்ளது. அதனை மூவேந்தரும் சேர்ந்து முற்றுகையிட்டிருக்கின்றனர். அவர்களின் வேல் படையால் பறம்புமலை வேந்தனை வெல்ல முடியாது. என்றாலும் பறம்பு மலையை கிணை முழக்கத்துடன் பாடிக்கொண்டு செல்லும் விரலி அதனை தானமாகப் பெற்றுக்கொள்ள முடியும். அவளுக்கு எளிது. கபிலர் வேள்பாரியின் வீரத்தையும் அவர் கொடைமடத்தையும் விளக்குகிறார். மூவேந்தர்கள் சேர்ந்து போரிட்டாலும் பாரியின் பறம்பு மலைக் குன்றை அவர்கள் வெல்ல முடியாது. ஆனால் இனிய முழக்கத்துடன் பாடிக்கொண்டு செல்லும் விரலி அவனிடமிருந்து அதை எளிதாகப் பெறலாம். இது பாரியின் வீரத்தையும் போரால் தோற்கடிக்க முடியாத அவனை கலை முழக்கத்தால் வெல்லலாம் என்பதையும் அழுத்தமாக கூறுகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.